அஸ்ஸலாமு அலைக்கும். Hi guys, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். நான் இப்போ என்ன செஞ்சிட்ருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முட்டை குழம்பு தாங்க செய்ய போகிறேன். அதுக்காக தான் வெங்காயம் தக்காளி எல்லாம் வதக்கிட்டுருக்கேன். கொத்தமல்லியும் சேர்த்துருக்கேன் பாருங்கள். செஞ்சுட்டு அதுக்கப்புறம் காமிக்கிறேன். மாவு வந்து பிசைஞ்சு வச்சுருக்கேன். பசங்களுக்கு பூரி வேணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு பூரி போட்டுட்டு எங்களுக்கு வந்து சப்பாத்தி. ஓகே, சமைச்சிட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம் எப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட காமிக்கிறேன். ஒரு சைடு வந்து சப்பாத்தி போட்டுகிட்டே இருக்கேன். இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா முட்டை குழம்பு முட்டை குழம்பு வந்து ரெடி ஆகிட்டே இருக்குங்க. முட்டை உடச்சி ஊற்றிட்டேன். மொல்லமாக இப்படி திருப்பலாம், இல்லைன்னா உடஞ்சிடும். அதனால தான் முழுசாக வராது. இப்போ பாருங்கள், முழுசாக இருக்குது. அப்படியே திருப்பிடலாம். இங்கே ஒன்று இருக்குது. இப்படி அலைக்கா எடுத்து இப்படி திருப்பி விட்டுட்டா அந்த சைடு கூட வெந்துடும். சப்பாத்தி போட்டுட்டா வேலை ஃபினிஷ். சரி வாங்க பார்க்கலாம். இது வந்து பசங்களுக்கு பூரி பூரி ரெடி ஆயிடுச்சுங்க. இது சப்பாத்தி, இது எங்களுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முட்டை குழம்பு எல்லாமே ரெடியாக இருக்குது டின்னருக்கு. வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம். ஓகே, சாப்பிட்டு தூங்குங்க. Thank you. நீங்களும் சாப்பிட்டு தூங்குங்க. நைட் என்ன நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லிவிடுங்க. இந்த வீடியோ எப்போ பார்க்குறீங்களோ அப்போ என்ன சாப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லிவிடுங்க. Okay, good night. Hi guys, இது பாருங்கள், இது வந்து உருளைக்கிழங்கு சிப்ஸ் தாங்க நான் செஞ்சுருந்தேன். என்கிட்ட சிப்ஸ் செய்யறதுக்கெல்லாம் மிஷின்லாம் இல்லை. அதாவது பார்த்தீங்கன்னா சிப்ஸு செய்வாங்கள்ல, அந்த மிஷின் வந்து என்கிட்ட இல்லை. நான் இது வந்து பீலரில் தாங்க செஞ்சேன். ஆனால் சூப்பராக வந்திருக்கு. கொஞ்சம் தூள் மாதிரி தான் இருக்குது, ஆனால் வந்து மொறு மொறுன்னு நல்லா இருக்குது. பொற பொறன்னு சவுண்டு கேட்குதான்னு பாருங்கள். சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கு. இப்போ இதில் வந்து மிளகாத்தூளும் உப்பும் சேர்த்துக்கலாம். ஹாய்
ஹாய்.
ஹாய், இங்கே பாருங்கள், வந்துடுச்சு இவங்க ஸ்நாக்ஸ். இவங்க ரெண்டு பேர் தாங்க ஸ்நாக்ஸ் வேணும்னு சொல்லிட்டு கேட்டுகிட்டே இருந்தாங்க. அவங்களுக்காக தான் செஞ்சுருக்கேன்.
தள்ளுங்க தள்ளு தள்ளு.
லைட்டாக இந்த மாதிரி போட்டுட்டு போதும். மிளகாத்தூள், அதுக்கப்புறம் உப்பு.
பிளேட் பிளேட். உப்பு நானே போட்டிருப்பேன், நானே போட்டுப்பல்ல.
இப்போ பாருங்கள், சால்ட். ம் நீ போடு நான் போடு சொல்லிட்டு அப்புறம் அதிகமாகிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? இது இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆனால் கடையில் விற்பாங்களே அதே மாதிரி தாங்க இருக்குது. நான் செஞ்சேன்னு என்ன என்னாலேயே நம்ப முடியல. நஸ்மா,
சூப்பரா இருக்கு.
ஆ எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கா? ரயான் சாப்பிட்டியாப்பா? எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கா?
இன்னும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணணும். இது அங்கே எங்கேயே மிளகாத்தூள் இருக்கு பாரு. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டா சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நீங்களும் வாங்க சாப்பிடுவீங்க. ஆனால் வந்து நான் எப்படி வருமா அப்படின்னு நினச்சேன். ஆனால் சூப்பராக வந்திருக்கு. இங்கே பாருங்க, நான் என்ன புட்டு காமிக்கிறேன் எப்படி பொற பொறன்னு இருக்கு பாருங்க. நான் இது பீலரில் தாங்க செஞ்சேன். பீலர்லேயே அவ்வளோ நல்லா இருக்கு. உங்ககிட்ட மிஷின் இல்லைனாலும் அதான் அது சீவுவாங்கல்ல, பொட்டேட்டோலாம் சீவுவாங்கல்ல, அந்த மிஷின் இல்லைனா இல்லைனாலும் பீலரில் செஞ்சு பாருங்க, நல்லா இருக்கு.
ம் சூப்பரா இருக்கு.
ம் சூப்பராக இருக்கா?
சூப்பரா இருக்கு.
ஓகே, சாப்பிடுங்க.
ஐயோ, கடலை
ரெண்டு பேருமே தான் ஸ்நாக்ஸ் வேணும் வேணும்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க.
ம் கடலை செய்யற அச்சசல் அப்படியே இருக்கு.
ம் சொல்லுங்க. ம் ம் ஆமாம், சொல்லுங்க.
இதோ இது இருக்குல்ல, இது ஆ இது இப்படி பிரிச்சாவே எப்படியோ வருதுல்ல, அது மட்டும் சாப்பிட்டு பார்த்தா டேஸ்டா இருக்கு.
ம் ம் சரிப்பா, சாப்பிடுங்கப்பா. நல்லா இருக்கா? கொஞ்சமாக தான் சாப்பிடணும், கொஞ்சம் அப்படியே எடுத்து வச்சிடலாம், அப்புறம் சாப்பிடுவீங்க சரியா? மொத்தமே சாப்பிடக்கூடாது, ஆயில் ஐட்டம் இல்லை, அதனால ஃபுல்லாக சாப்பிடக்கூடாது.
அப்புறம் வந்து அப்பாவுக்கும் வைக்கணும். அப்புறம் ராத்திரில சாப்பிடுறோம்ல, அப்பவே வைக்கணும்.
ம் ஆ அப்போ சாப்பிடுங்க சரிங்களா? இந்த மாதிரி செஞ்சு ஸ்டோர் பண்ணி கூட வச்சிடலாம் போல இருக்கு. ரொம்ப நல்லா இருக்குங்க, நல்லா வந்திருக்கு. ஓகே, அப்புறம் பார்க்கலாம். Hi creative girl, என்னம்மா பண்ற? அஸ்மா வந்து அஸ்மாக்கு வந்து ரொம்ப கிரியேட்டிவிட்டி அதிகமாக இருக்கும். எப்போவுமே எதனா ஒன்று செஞ்சுட்டே இருப்பா. எப்போவுமே எதனா ஒன்று செஞ்சுட்டே இருப்பா. இன்னைக்கு வந்து ஏதோ ஒன்று செய்கிறா, ஏதோ ஒன்று செய்கிறா.
குப்பை தொட்டி, குப்பை தொட்டி டஸ்ட்பின்
என்ன செய்யற? டஸ்ட்பின். ம் குப்பை தொட்டி. நாங்கள் எப்போவுமே லோக்கல் தான்.
சூப்பரா இருக்கும். இது அமிர்தா அந்த ஒரு குப்பை தொட்டியில இருக்குல்ல, அது ஒரு டோரு, அது அப்படியே ஓப்பன் ஆகும்.
குப்பை தொட்டி. ம்
அதுல குப்பை இருக்குல்ல, அது வந்து போட்டுக்கலாம் அதுல.
அப்படியா? சரி, ஃபுல்லாக நம்ம ஃபினிஷ் பண்ணிட்டு காமிக்கலாம் எப்படின்னு சொல்லிட்டு. ஏய், இப்போவே பாதி முடிச்சிட்டாப்பா அஸ்மா. இந்த மாதிரி வந்து மேலே ஒரு டோர் வைக்கும்போது அந்த டோர் வந்து தானாகவே ஓப்பன் ஆகிடும். இதை வந்து ப்ரெஸ் பண்ணும்போது இதெல்லாம் அவ ரெடி பண்ணிட்டா பாருங்க. இதெல்லாம் பாருங்க, ரெடி பண்ணிட்டாலா. இப்போ இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணும்போது அந்த டோர் வந்து ஓப்பன் ஆகும். அதில் வந்து நம்ம டஸ்டெல்லாம் போட்டுக்கலாம். அந்த மாதிரி தான், அப்படி தானே? சரி, ஃபுல்லாக செஞ்சுட்டு காமிக்கலாமா? நீ ஒரு ஆர்டிஸ்ட் இல்லை அஸ்மா, ஆர்டிஸ்ட் தானே நீ? சரி, ஃபினிஷ் பண்ணிட்டு பார்க்கலாம். அஸ்மா செஞ்சிட்டியா? செம்ம கிரியேட்டிவாக ஒன்று செஞ்சுருக்காங்க. இங்கே பாருங்க, அப்படியே டஸ்ட்பின் மாதிரி தான் இருக்கு. இப்படி திருப்பு, இந்த சைடு திருப்பு, இந்த சைடு திருப்பு. ஆ இப்போ ஓப்பன் பண்ணு.
நான் இப்ப இத போட போறேன்.
ஆனால் இங்கே ஒரு புடி மாதிரி வரும், அது வேணாம்னு சொல்லிட்டேன் நான். இப்போ பாருங்க, ஓப்பன். நல்லா நல்லா ப்ரெஸ் பண்ணு, ஓப்பன் ஓப்பன் ஆகிடும்.
நான் பண்ணிட்டேன், நான் வச்சிட்டேன்.
இன்னொரு முறை பண்ணு. இங்கே பாருங்க, ஓப்பன் ஆயிடுச்சா? <laughs> அது இன்னும் ஒட்டணும், ஒட்டிட்டா இன்னும் நல்லா இருக்கும்.
அது என்ன?
சரி, நல்லா ஒட்டிட்டோன்னே அப்புறம் காமிக்கலாம்.
இருங்க.
ஒட்டிடுச்சா? இப்போ பண்ணுங்க பார்க்கலாம். ஹாய் வாவ், இந்த சைடு திருப்பி பண்ணு. இங்க கேமரா காமிச்சா தானே நல்லா இருக்கு அஸ்மா. நிறைய டஸ்ட் போட்டுக்கலாம் போல இருக்கு. இந்த மாதிரி பெருசா செஞ்சு நிறைய டஸ்ட் போட்டுக்கலாம். அதுல இல்ல டஸ்ட்பினா யூஸ் பண்ணிக்கலாம். இங்க வை, திருப்பியும் பண்ணு. ஆ, அவ்வளோதான்
குடி.
அவ்வளோதான். இப்படி ஓப்பன் பண்ணி இங்கே டஸ்ட் போட்டுக்கலாம். டஸ்ட் போட்டு திருப்பி இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிடலாம். சூப்பராக இருக்கு. Very good, good activity, creativity, very good.
நான் என்ன பண்ணேன்?
சும்மா மனசு வலிக்க கூடாதுல்ல, அதனால. சரியா?
குடு அத.
இந்த மாதிரி நிறைய பண்ணுவாங்க அஸ்மா.
அத குடு.
உங்களுக்கு பண்ணும் போதெல்லாம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் என்னென்ன பண்றா அப்படின்னு சொல்லிட்டு.
இரு. அஸ்மான் போட்டு ரயான் போட்டு.
அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ தாங்க தொழுதுட்டு வந்தேன். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் தேர்ட்டி ஆகுது. இன்றைக்கி வந்து பசங்களுக்கு லீவ் தான். என் ஹஸ்பண்ட்க்கு வந்து ஆஃபீஸ் இருக்குங்க. அதனால லன்ச் வந்து பேக் பண்ணணும். அதனால தான் காலையிலேயே சமைச்சிட்ருக்கேன். இன்றைக்கி லன்ச் வந்து பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் பொரியல், அதுக்கப்புறம் சாம்பார். சாம்பார் வந்து செஞ்சாச்சுங்க. அதே மாதிரி சாப்பாடு கூட செஞ்சு ரெடியாக இருக்குது. பொரியல் மட்டும் ரெடி ஆயிடுச்சுன்னா லன்ச் வந்து பேக் பண்ணிடலாம். ஓகே, எல்லாமே செஞ்சுட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். லஞ்சு சமைச்சது எல்லாமே வீடியோ எடுக்க முடியலங்க, டைம் ஆகிடுச்சு. அதனால் நான் வீடியோ வந்து கட் பண்ணிவிட்டு இப்போ காமிக்கிறேன். பசங்க வந்து இன்றைக்கி லேட்டாக தாங்க வந்துப்பாங்க. நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. ஒரு த்ரீ டேஸ் வந்து அவங்களுக்கு ஃப்ரீ தான். ஆனால் ரயான் மட்டும் பார்த்தீங்கன்னா லீவ் இருக்கிற நாளில் மட்டும்தான் சீக்கிரமாகவே எழுந்துப்பான். இன்றைக்கும் சீக்கிரமாக எழுந்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டே சொல்லிட்டு தூங்கிட்டாங்க. அதுவும் அவன் எழுந்துக்கும் போது நான் வந்து தூங்கக்கூடாது அப்படின்னு வேற சொல்லிட்டு தூங்கியிருக்காங்க. ஓகே, பார்க்கலாம். பசங்க எழுந்துட்ட அப்புறம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இன்றைக்கி வந்து லன்ச் அவ்வளோதாங்க. வெண்டைக்காய் பொரியல், சாம்பார். உங்கள் வீட்டில் என்ன லன்ச் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, அப்புறம் பார்க்கலாம். ஹாய், என்ன பண்ணுறீங்க?
சாப்பாடு சாப்பாடு
என்ன சாப்பாடு சாப்பிட்றீங்க? என்ன சாப்பாடு சாப்பிட்றீங்க?
வாசு.
தண்ணி சாப்பாடு. தண்ணி சாப்பாடு ஏம்மா சாப்பிட்றீங்க?
அதுதான் எனக்கு பிடிக்கும்.
ஆ,
எனக்கு இதுதான் எனக்கு பிடிக்கும்.
பாருங்க, நான் வந்து காலையில் சாம்பார், வெண்டைக்காய் பொரியல் இதெல்லாம் சமைச்சு வச்சுருக்கேன். ஆனால் இவங்க ரெண்டு பேரும் என்ன சாப்பிட்றாங்கன்னு நீங்களே பாருங்கள். தண்ணி சாப்பாடு சாப்பிட்றாங்க. ஓகே, அவங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதுவே சாப்பிட்டோம். சாம்பார் பிடிக்காதா?
பிடிக்குமே.
அப்புறம் ஏன் தண்ணி சாப்பாடு?
நல்லா இருக்குது. காலையில இருந்து அக்கா இதுதான் சாப்பிட்டுட்டு இருக்கா. நான் கேட்கவே இல்லை.
காலையிலேருந்து சாப்பிட்றாளா? காலையில் தண்ணி சாப்பாடாமா சாப்பிட்ட நீ?
ஆஹா இல்ல, நேத்துல இருந்து இன்னில இருந்து இதே சாப்பாடு தான் சாப்பிடுறா.
ம்,
காலையில அஹ், தோசை சாப்பிட்டா.
ம்.
நேத்து வந்து அஹ், இ- தண்ணி சாப்பாடு சாப்பிட்டா.
அப்புறம் நேற்று நைட்டு
இன்னை இன்னைக்கு இன்னைக்கு வந்து
நேற்று நைட்டு என்ன சாப்பிட்டா? ரைஸ்,
எக் ரைஸ் எக் ரைஸ் சாப்பிட்டா.
எக் ரைஸ் வெளியே வாங்கினது இல்லைங்க, வீட்டில் செஞ்சது தான்.
நேத்து நேத்து வந்து ஒன்னே ஒரு தான் சாப்பிட்டா. இப்ப இப்ப வந்து ஒன்னே ஒரு தான் சாப்பிடுறா.
சரி, ஓகே, சாப்பிடுங்க. ஓகே, இந்த வீடியோவை நான் முடிக்கிறேன்.
நான் கேட்கவே இல்லை. எனக்கு ஆனா லெமன் ரைஸ் தான் பிடிக்கும். ஆனா இதுவும் பிடிக்குமே.
சரி, இந்த வீடியோ நான் இப்போ முடிக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலை மறக்காமல்
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye.
Thank you, bye.
அதுக்கு மட்டும் சீக்கிரமாக கரெக்டாக சொல்லிடுறீங்க. மொத்தம்லாம் பேசும்போது அப்படியே டல்லாக இருக்கிறீங்க ரெண்டு பேரும்.
பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
நம்ம வேலையில நம்ம கரெக்டாக இருப்போம். ரயான் பார்த்தீங்களா நான் என்ன பேசிகிட்டு இருக்கேன்?
அப்போதான் உடனே உங்களுக்கு நம்ம வீடியோ வந்து உடனே உங்களுக்கு வரும்.
உடனே உங்களுக்கு வரோம். ஓகே, நிறைய சப்போர்ட் பண்ணுங்க. Thank you,
bye.
Bye.
bye.